இன்றைக்கி வீடியோவில் நம்ம MYDEEN FARMS MADURAI YouTube சேனலில் இந்த வாரத்துக்கான சண்டே வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வார வீடியோ நல்ல ஒரு கண்டென்ட் வீடியோவாக பார்க்க போகிறோம். என்ன கண்டென்ட் எல்லாருமே தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க ஓரளவுக்கு. ஸோ கண்டென்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குயிக்காக நம்ம பண்ணையில் அவைலபிளாக இருக்க பொருள்லாம் டக்குன்னு பார்த்துட்டு அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம 2025 பக்ரீத் குட்டிகள் நல்லபடியாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இன்னும் குட்டிகள் சேர்க்க வேண்டியது இருக்குது. ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்ஷால்லா சேர்த்துடலாம். அடுத்தடுத்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இன்றைக்கி கொஞ்சம் குயிக்காக போயிடுவோம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கான்டாக்ட் பண்ணி எட்டயபுரம் பொட்டுக்குட்டி வளர்ப்பு குட்டி வந்து நிறைய பேர் வந்து கேட்டிங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி குட்டிகள் ரேட்டு ரொம்ப கூட, இந்த ரேட்டுக்கு எடுத்து கொடுக்கணுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்காரவங்களுமே குட்டியை வந்து கழித்து எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. கழித்து எடுத்தோம்னா தான் ஓரளவுக்கு தெளிவான குட்டிகள் எடுக்க முடியும், சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு 30 குட்டியிலேருந்து கழித்து நல்ல தெளிவான ஒரிஜினல் ப்ரீடாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 குட்டி மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம், சரிங்களா? ஒரிஜினலான வெம்பூர் ப்ரீடு குட்டி கலர் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல டார்க் ப்ரௌனு, ஒரிஜினலான வெம்பூர் ப்ரீடு. ஒரு 30 குட்டியிலேருந்து கழித்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம், தெளிவான குட்டிகள் மட்டும். அதே மாதிரி எட்டயபுர குட்டிகளை பொறுத்த மட்டும் கண்கருப்பு கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நாட்டுக்குட்டியில் வந்து கிடைக்கும், எட்டயபுரத்தில் கிடைக்கிறது ரேரு. ஒரு 3-4 குட்டி இருக்குது. குட்டி எல்லாமே நல்ல தெளிவாக தீவனங்கள் எடுக்கக்கூடிய குட்டி, நல்ல முறையாக கீரையிலேருந்து தூசி வரைக்கும் எல்லாமே சாப்பிடக்கூடிய குட்டிகள். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ இன்றைக்குடைய கண்டென்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி விற்கக்கூடிய விலைவாசிக்கு அதே மாதிரி பக்ரீத் வியாபாரமும் சரியாக போகாத சூழ்நிலையில் நிறைய பேர் நம்மளை கான்டாக்ட் பண்ணி கேட்குறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த விலைவாசிக்கு பக்ரீத் குட்டிகள் வாங்கி வளர்த்தா லாபமா, இல்லை கறிக்கு வந்து குட்டிகள் வாங்கி வளர்த்து விற்பனை பண்ணோமா லாபமா அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்கக்கூடிய இது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த கறி குட்டிகளை பொறுத்த மட்டும் என்ன ப்ரீடு செலெக்ஷன் பண்ணி வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி இதை சுற்றி இருக்கக்கூடிய இந்த மயிலம்பாடி குட்டிகளை தான் செலெக்ஷன் பண்ணி வளர்க்குறாங்க. என்ன ரீசன் இந்த குட்டிகளை செலெக்ஷன் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டிகள் தான் மற்ற ப்ரீடை காட்டிலும் வெயிட் கெயின் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும், சரிங்களா? சிம்பிளாக சொல்லப்போனால் இந்த பிராய்லர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 3 மாதம் 90 நாள்லேருந்து 120 நாளுக்குள்ளே வளர்த்து நல்ல ஒரு 30 கிலோ 32 கிலோ லைவ் வெயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் பண்ணிடலாம். இதுதான் இந்த கறி குட்டியினுடைய ப்ரீடு. அதே சமயம் இந்த பக்ரீத் குட்டிகளை பொறுத்த மட்டும் என்ன ப்ரீடு செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி, தூத்துக்குடி இதுகளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த எட்டயபுரம் பொட்டு குட்டிகளை தான் செலெக்ஷன் பண்ணி வளர்க்குறாங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு தொழிலாக இருந்தாலுமே அது என்ன ஒரு டிமாண்ட் இருக்கோ அதை பண்ணோம்னா தான் லாபம். இந்த பக்ரீத் பண்டிகையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பொட்டு குட்டிகளை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குர்பானிக்கு வந்து ரொம்ப லைக் பண்ணி வாங்குவாங்க. ஸோ இந்த எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் தான் பக்ரீத்துக்கு வந்து பெரும்பாலும் செலெக்ஷன் பண்ணி வளர்க்குறாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து கறி குட்டிக்கும் பக்ரீத் குட்டிக்கும் ப்ரீடு.
இது மாதிரி செலெக்ஷன் பண்ணி வளர்த்தால் மட்டும்தான் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த கறி குட்டியினுடைய வளர்ப்பு முறை வந்து பார்த்திங்கன்னா, அந்த குட்டிகளை எடுத்து லைவ் வெயிட் ஒரு 14 கிலோ 15 கிலோ லைவ் வெயிட்டு எடுத்து ஒரு 90 நாள்லேருந்து ஒருத்தவங்க அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தக்கன 90லேருந்து 120 நாள், அதாவது ஒரு 3 மாதத்துலேருந்து 4 மாதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக நல்ல முறையில் கம்ப்ளீட்டாக தீவனம் வச்சு வளர்த்தோம்னா நான் சொன்ன மாதிரி குட்டி வந்து லைவ் வெயிட்டு ஒரு 30 கிலோ, ஒரு 28 29 30 கிலோ வரைக்கும் தாராளமாக கொண்டு வந்துடலாம். சரிங்களா? அதே சமயம் இந்த பக்ரீத் குட்டிகளை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு 6 மாதத்துலேருந்து 8 மாதம் 10 மாதம், ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத் டு பக்ரீத் ஒரு வருஷம் வளர்த்து விற்பனை பண்ணுறவங்களும் இருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த பக்ரீத் குட்டிகளை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா என்ன சைஸில் வந்து டிமாண்ட் இருக்கும்னா ஒரு லைவ் வெயிட்டு ஒரு 40 கிலோ இதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா டிமாண்டே இருக்கும். என்ன காரணம்னா உங்களுக்கு கறி மதிப்பு ஒரு 20 கிலோ இருந்தால் தான் அந்த பக்ரீத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குர்பானி கொடுத்து பங்கு வச்சு கொடுக்குறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சரியாக இருக்கும். அது கீழே போனீங்கன்னா டிமாண்டு கொஞ்சம் கம்மியாக விற்கும், விற்காமல் கிடையாது. இருந்தாலும் என்ன சைஸில் டிமாண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கறி குட்டிகளுக்கு இந்த லைவ் வெயிட்டு ஒரு 30 கிலோ, பக்ரீத் குட்டிகள் வந்து லைவ் வெயிட்டு ஒரு 40 40 ப்ளஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டிமாண்ட் இருக்கும். இப்போ வந்து இந்த கறி குட்டி பக்ரீத் குட்டி இது ரெண்டுக்கும் உண்டான லாப நஷ்டத்தை வந்து பார்த்துருவோம். இந்த கறி குட்டிகளை பொறுத்த மட்டும் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், 3 மாதத்துலேருந்து 4 மாதம் ஒரு 90 to 120 நாள் தான் வளர்த்து விற்பனை பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ அதனால் என்ன ஆகும்னா சம்பளம் வந்து நம்ம ஈஸியாக கையில் எடுத்துடலாம், வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 50 குட்டி வந்து ஒரு 3 மாதம் வளர்க்குறீங்கன்னா ஒரு குட்டிக்கு வந்து ஒரு 1500 ரூபா லாபம் வச்சோம்னா 3 மாதத்துக்கு 75,000 ரூபா லாபம் வருது. அப்போ இந்த 3 மாதம் எடுக்கும்போது மாதம் ஒரு 25,000 ரூபா லாபம் நீங்கள் ஈஸியாக குட்டியிலேருந்து எடுத்து பழையபடி என்ன செய்யலாம்னா அந்த முதலுக்கு பழையபடி திருப்பி குட்டிகள் வாங்கி போட்டு வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்க உங்களுக்கான சம்பளத்தை நீங்கள் கையில் எடுத்துடலாம். ஆனால் இந்த பக்ரீத் குட்டிகளை பொறுத்த மட்டும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி லாங் டேர்மாக வளர்க்குற மாதிரி இருக்கும். ஒரு 6 மாதம் 8 மாதம் ஒரு வருஷம் கூட வளர்க்குற மாதிரி இருக்கலாம். ஆனால் இந்த பக்ரீத்துக்கு விற்றீங்கன்னா மட்டும்தான் இந்த குட்டிகளில் வந்து பொறுத்த மட்டும் லாபம் எடுக்க முடியும். நடுவில் வந்து அவசரத்துக்கு விற்றோம்னா லாபம் எடுக்க முடியாது. பக்ரீத்துக்குன்னு வாங்கிட்டோம்னா பக்ரீத்துக்கு விற்றால் மட்டும்தான் நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் இந்த வெயிட் பண்ணுறதுக்கு நல்ல லாபம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்ல தரமாக வளர்த்து நல்ல முறையில் எங்கே விற்கிறோமோ அங்கே விற்றோம்னா நல்ல லாபம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இப்போ வந்து இது ரெண்டுலேயுமே ரெண்டு மெத்தட்லேயுமே நல்ல லாபம் தானே, ஸோ அதனால் எதுனாலுமே பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆனால் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கறிக்கு விற்கக்கூடிய குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூழ்நிலைக்கு நல்ல தெளிவான ப்ரீடாக லைவ் வெயிட் ஒரு 14-15 கிலோவுக்கு வாங்கணும் அப்படின்னா ஜோடி 13,000 ரூபாய்க்கு குறைஞ்சி குட்டிகள் இன்றைக்கி சூழ்நிலைக்கு வாங்கவே முடியாது. அதாவது ஒரு குட்டி 6,500 ரூவா, இது போக உங்களுக்கு வண்டி வாடகை இருக்குது, அதுவும் சேர்த்திங்கன்னா ஒரு குட்டி வந்து இன்னும் விலை கூடத்தான் செய்யும். லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா 450 ரூபா 460 ரூபா கிரையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி நீங்கள் பண்ணை கொண்டு வரதுக்கு வந்துடுது. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலைக்கு லைவ் வெயிட்டு குட்டிகள் வந்து திருப்பி ரிட்டர்ன் விற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 410 ரூபா 420 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா குட்டிகளை எடுக்கிறாங்க. கறி குட்டிகள் தான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பக்ரீத் குட்டிகள் இந்த வருஷம் பக்ரீத் வியாபாரம் அதுக்கும் மேலே அப்படி தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பக்ரீத் முடிஞ்சு ஒரு 1.5 மாதம் ஆச்சு. இன்ன வரைக்குமே நமக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பக்ரீத்துக்கு வளர்த்தோம், குட்டி இருக்குது, நீங்கள் வாங்கிக்கிடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கிடாயெல்லாம் பார்த்தோம்னா நல்லா தரமாக தான் வளர்த்துருக்குறாங்க. ஆனால் வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேவை கறி குட்டிகளும் சரி பக்ரீத் குட்டிகளும் சரி இன்றைக்கி சூழ்நிலைக்கு தேவைக்கு அதிகமாக இருக்குது. அதுதான் விற்காத காரணமே. பக்ரீத் குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு ஒரு 50,000 குட்டி 1,00,000 குட்டி தான் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் குட்டி 3 லட்சம் குட்டி அந்த குறிப்பிட்ட ஏரியாவில் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் டிமாண்டு வந்து உங்களுக்கு இருக்காது, சரிங்களா? ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டு பண்ணை தொழிலை பொறுத்த மட்டும் நிறைய பேர் வந்து அடுத்தவங்களை நம்பி தான் தொழிலே ஆரம்பிக்கிறாங்க. இவங்க விற்று கொடுத்துருவாங்க, அவங்க விற்று கொடுத்துருவாங்க அப்படிங்கிற கான்செப்டில் தான் இந்த தொழிலுக்குள்ளே வராங்க. தயவுசெய்து நீங்கள் வந்து ஆட்டு பண்ண ஆரம்பிக்கணும்னா இந்த மென்டாலிட்டியில் மட்டும் வந்துடாதீங்க. யாரையும் நம்பி இவங்க விற்று கொடுப்பாங்க, இவங்க வந்து அழிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு நம்பி வரவே வேணாம். விற்று கொடுக்குற பட்சத்தில் சந்தோஷம், நல்லபடியாக தொழில் பண்ணுங்கள். இல்லைங்கிற பட்சத்தில் மாட்டிக்க போகிறது என்னமோ நீங்கள் தான், சரிங்களா? நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர்லாம் சார்லாம் ஒருத்தர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வெளிநாட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு ஆட்டு பண்ண வைக்கணும்னு வந்து ஒரு 40 குட்டிகள்கிட்ட வாங்கி வளர்த்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை பண்ண முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டு கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக வச்சுருந்தார், விற்க முடியாமல். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டத்துக்கு தான் விற்றுட்டு வெளிநாட்டுக்கு வந்து திருப்பி வேலைக்கே போயிட்டாங்க, சரிங்களா? இன்றைக்கி சூழ்நிலைக்கு உண்மை என்னென்னா, தேவைக்கு அதிகமான குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் இருக்குது. பண்ணைகளும் அதிகம், குட்டிகளும் அதிகம். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஆட்டுப்பண்ணை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் வந்தீங்கன்னா, உங்களுடைய குட்டிகளை என்னுடைய குட்டிகளை என்னால் விற்க முடியும், யாரையும் நம்பி நான் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில் தாராளமாக இந்த ஆட்டுப்பண்ணை தொழிலை நீங்கள் செலெக்ஷன் பண்ணி தொழில் பண்ணலாம். யாரையும் நம்பி தொழில் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பான முறையில் ரிஸ்க்கு தான். அதே மாதிரி யாருக்கும் கடன் கொடுத்து தொழில் பண்ணாதீங்க. இந்த தொழிலில் கடன் கொடுத்து வியாபாரம் பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் லாக் ஆயிடுவீங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு